ஹாய்ங்க, welcome to my சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி பூஜை pre preparation plus and Varalakshmi பூஜை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பூஜை ரூம்ங்க. பூஜை ரூம் ஃபுல்லாகவே எல்லாமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பர்லாம் மாற்றி அங்கே இருக்க பொருள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சேங்க. இது பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை காலையில் தாங்க அம்மனை அழைப்பேன். வியாழக்கிழமை சாயங்காலம் அழைக்க மாட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் தாங்க அழைப்பேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. எனக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் பூஜை செய்வேனா செய்ய மாட்டேனா அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை பண்ணலங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தான் நான் அம்மனே அழைச்சேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரிப்ஸ் போட்டு ஊசிலாம் போட்டுட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஒரு பதினோரு மணி தான் எனக்கு உடம்பே ஒரு நார்மலாச்சு. சரி நம்ம கும்பிடாம விடக்கூடாது, ஏன்னா மூணாவது வருஷம் பார்த்திங்கன்னா தள் அது அப்படி தான் வந்து தடங்கல் மாதிரி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பிடாம விடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இப்போ இந்த பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஸ்டார்ட் பண்ண ஒரு பதினோரு மணிக்கு பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது வியாழக்கிழமை. ஆனால் தேய்ச்சி பொட்டு வச்சது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பித்தேன். பூஜை சாமான் தேய்ச்சிட்டு பொட்டு வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு அப்புறம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சு வீ என் பசங்களை பார்த்துக்கணும். அப்புறம் என் இருக்கிற கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருந்தது. எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறரை மணி ஆயிடுச்சுங்க அம்மனை அழைக்கிறதுக்கு. ஏன்னா கூட ஒருத்தர் இருந்தால் கூட சட்டு சட்டுன்னு நான் ஒரு வேலை பார்த்தா கூட அவங்க ஒரு வேலை பார்ப்பாங்க. நான் ஒரே ஒரு ஆள் தாங்க எல்லா வேலையும் பார்க்கணுமே. அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்னால் முடியவே முடியல, உடம்பு வேறு சரியில்லை. சரி கும்பிடாம விடக்கூடாது, என்னால் ரொம்ப சிம் ஆனால் ரொம்ப சிம்பிளாக தாங்க நான் என்னை கும்பிட்டேனே. சரி நம்ம கும்பிடாம விடாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று வச்சு கும்பிட்றணும்னு சொல்லி தாங்க நான் வந்து பண்ணவே பண்ணேன். பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டாண்ட வேறு ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஆனால் போய் கூட்டின்னு வரதுக்கு கூட எனக்கு இப்போ ரொம்ப இருட்டாயிடுச்சுன்னா எங்கள் வீட்டாண்ட ஆளுங்க யாரும் வரமாட்டாங்க. சட்டுன்னு போயிட்டு அவங்கள இட்டுன்னு வந்து வச்சு ஒரு மூணு பேர் தான் வந்திருந்தாங்களே. அப்புறம் அம்மனை அழைச்சி ஒரு ஆறரை மணிக்கு மேலே சாமி கும்பிட்டுட்டு அம்மனை உள்ளே அழைச்சி அப்புறம் வந்தவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்துட்டு ரொம்ப சிம்பிளாக அன்றைக்கி நான் கேசரி தாங்க பண்ணேன், வேறு எதுவுமே கூட பண்ணல. ஏன்னா எனக்கும் உடம்பு முடியல. காலையிலேருந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப உடம்பு இன்னும் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சுங்க. எல்லாமே தனியாக நான் ஒரு ஆளே பார்த்ததே எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. முடியலனா கூட பரவாயில்லங்க, எனக்கு நான் வந்து கும்பிட்டுறணும் கும்பிட்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நிறையா தடங்கள் இந்த ஆடி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம நிறையா தடங்கள் உடம்பு சரியில்லாமல் போய் அப்படியே இருந்தது. கும்பிடுவேனா கும்பிட மாட்டேனா ஒரு டவுட்லேயே நானே இருந்தேன். நல்லபடியாக சிம்பிளாக பண்ணாலும் மனசு திருப்தியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. ஓகேங்க, இதுதான் அந்த வரல. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளிப் ஒரே ஒரு கிளிப்பு தான் எடுத்தேன். ஷார்ட்ஸுக்கு போகிறதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க இந்த கிளிப்பு, அதனால் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.